சோலைவன காட்டுல மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் தொடங்கியது. எல்லா பறவைகளும் சந்தோஷமா வெயில் காலத்தை வரவேற்றாங்க. அப்ப அங்க ஒரு அழகான மான்குட்டி இருந்துச்சு. அந்த மான்குட்டி ரொம்ப நாளா குளிர்ல இருந்ததுனால சூரிய ஒளிய நல்லா என்ஜாய் பண்ணலான்னு தன்னுடைய வீட்டை விட்டு கொஞ்ச தூரம் வெளியே நடந்து வந்தது. அப்ப அங்க ஒரு பெரிய இடம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு அழகான ரோசி கோழி நடந்து வந்துகிட்டு இருந்தது.
ஆமா ரோசி, நீ எப்படி இருக்க? அதுவும் இந்த காட்டுல உன்னைய வேட்டையாடும் கழுகுக பார்த்துச்சுன்னா உன்னைய முழுசா ரோஸ்ட் பண்ணி இந்த நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பிட்டு இருப்பாங்களே. ஆமா, நீ இந்த காடா?
இல்ல நான்
சாப்பிட்டு இருப்பாங்களே. ஆமா, நீ இந்த காடா?
இல்ல நான் இந்த காடே இல்ல. நான் வெகு தொலைவுல இருந்து வரேன். சன்பாத் எடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த பக்கமா வந்தேன்.
நான் அப்பவே நினைச்சேன் ஆளு புதுசா இருக்கேன்னு. என்னது சன் பார்த்தா? நீ இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தனா அப்புறம் டெத்து பார்த்து தான் எடுக்கணும்.
என்ன சொல்றீங்க? என் மேல யாரும் கை வைக்க முடியாது. என்கிட்ட ஒரு பவர் இருக்கு. என்னை யார் அடிக்க வராங்களோ அவங்களுக்கு தான் அடி விழும்.
தம்பி, நான் சொல்றது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். இங்க கொலாவத்தால தான் தண்ணி வராது, ரத்தம் தான் வரும். ஏன்னா இது ரத்த பூமி. ஒழுங்கா சொல்றேன், இங்க இருந்து நீ ஓடி போயிடு.
எங்களுடைய பரம்பரைய பத்தி உனக்கு தெரியல. சரி, நான் வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரோசியும் மானும் அங்க இருந்து போயிட்டாங்க. அப்ப அங்க ஒரு மரத்துல இருந்து கருப்பு அந்த பறவை ரோசி கோழியும் மானும் பேசிக்கிட்டு இருந்தத கேட்டுச்சு. அப்ப கருப்பு அந்த பறவை இப்படி சொல்லுச்சு. இந்த ரோசி கோழி இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்ல. ஒருவேளை இந்த கோழி சொன்னது உண்மையா இருக்குமோ? நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே, ஒரு இனத்தை சேர்ந்த கோழி வருஷத்துல மூணு வாட்டி தான் பேசுமா. அது சொன்னது எல்லாமே நடக்குமாமே. நம்ம இந்த கோழியை கண்டுபிடிச்சு அதோடைய பவர் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு இந்த காட்டையே என்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போறேன். அப்புறம் நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா <laughs> அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி ரோசி கோழிய தேட போச்சு.
அப்போ ஒரு மரத்துக்கு கீழே ரோசி கோழி போன்ல யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
ரோசி கோழி, நீ அந்த மான் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது எல்லாமே உண்மையா? நான் நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை ஃபுல்லா கேட்டேன்.
ஆமா, நான் சொன்னது எல்லாமே உண்மை. Mother promise. ஆனா இதை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றது?
நான் நம்புறேன் உன்னைய முழுசா. நான் நம்புறேன் ஃப்ரெண்ட். எனக்கு நீ கத்து கொடுக்குறியா ப்ளீஸ்? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த காட்டையே கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். அப்புறம் நீ தான் மந்திரி, நான் தான் ராஜா, சரியா?
ஹம், எனக்கும் மந்திரியாக ஆசையா தான் இருக்கு. நீ வேற என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்ட. சரி, நான் உன் கூடவே இருக்கேன், சரியா?
ரொம்ப thanks friend. வா, நம்ம அடுத்த கட்ட வேலைய பார்க்கலாம்.
சரி ஃப்ரெண்ட், நம்ம போலாம்
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேக வேகமா போயிட்டு இருந்தாங்க. அங்க மீனு குருவி வந்தது. ஏய் ரோசி, நீ என்ன பண்ற? இது யாரு?
நான் இங்க சன்பாத் எடுக்கலான்னு வந்தேன். இது என்னோட புது ஃப்ரெண்ட்.
என்னது புது ஃப்ரெண்டா? ரோசி, இவங்கள பார்த்தா நல்லவர் மாதிரியே தெரியல, கெட்டவர் மாதிரி தெரியுது. வா, நம்ம காட்டுக்கு போலாம்
நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான். நீ போ, நான் அப்புறம் வரேன்
அப்படின்னு ரோசி சொன்னதை கேட்டு மீனு குருவி அங்கிருந்து பறந்து போச்சு. இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய பவரை எப்படி இருக்குன்னு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு வேக வேகமா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க ஒரு மாமரம் இருந்துச்சு. ரோசியும் கருப்பு ஆந்தையும் அந்த மாமரத்துக்கிட்ட போனாங்க.
ஃப்ரெண்ட், எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. அந்த மாம்பழம் எனக்கு வேணும். ஆனா அது மேல இருக்கு, எப்படி பறிக்க முடியும்?
அது தானா வரும். என்னுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த மாம்பழத்தை கீழே விழ வைக்கிறேன்.
என்ன சொல்ற ரோசி, உண்மையாவா? உன்னுடைய பவரை யூஸ் பண்ணா மாம்பழம் வருமா?
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோசி கோழி மேஜிக் பண்ணி மாம்பழத்தை கீழே விழ வச்சுது.
ஏ செம ரோசி, எப்படி உனக்குள்ள நிறைய திறமைகள் இருக்கு. நீ மேஜிக் பண்ண உடனே மாம்பழம் கீழே விழுந்துடுச்சு. செம்ம போ. ஆனா எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. உன்னுடைய பவர் மூலம் இந்த மாம்பழத்தை விழ வச்சுட்ட. நம்ம வேற ஏதாவது உயிரினங்க மேல இல்லைன்னா பறவைங்க விலங்குகள் மேல இந்த மேஜிக்கை யூஸ் பண்ணி பார்க்கலாம். அப்பதான் நம்மளுடைய மேஜிக் எவ்வளவு பவரா இருக்குன்னு தெரியும், சரியா?
அப்படின்னு கருப்பு ஆந்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு குரங்கு அங்க வந்துட்டு இருந்துச்சு.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம், நீதானே நீதானே. மாம்பழம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கே, எனக்கு ஒண்ணு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, நீங்க யாரு? இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்ததே இல்லையே.
நான் இந்த காட்டுக்கு புதுசா வந்திருக்கேன். இது என்னோட ஃப்ரெண்டு. நாங்க ரெண்டு பேரும் மாம்பழம் சாப்பிடலான்னு வந்தோம்.
ஓ, காட்டுக்கு புதுசா? அப்ப சரி, இவங்களை ஈஸியா ஏமாத்திடலாம். ஆ,
எனக்கு எல்லா மாம்பழத்தையும் கொடுங்க, இல்லனா உங்களை கொன்னுடுவேன்.
ரோசி, இவன் தான் அந்த பலியாடு. ஆடு தானாவே வந்து கழுத்தை காட்டுது. இல்ல இல்ல, காலை காட்டுது. உன்னுடைய பவரை யூஸ் பண்ணி அவனுடைய காலை உடைச்சு ரத்தம் வர வை, சரியா?
ம் ஏய் குரங்கு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்களை கொன்னுடுவேன்னு சொல்வ. இப்ப பாரு என்னுடைய பவரை.
அப்படின்னு சொல்லி ரோசி கோழியும் மேஜிக் பண்ணி குரங்குடைய காலை உடைச்சு ரத்தம் வர வச்சது.
ஹே குரங்கு, ஒழுங்கா இங்கிருந்து போ, இல்லனா இன்னொரு காலும் உடையும்
அப்படின்னு சொன்ன உடனே குரங்கு அங்கிருந்து தப்பிச்சு காட்டுடைய மகாராஜாவான சிங்கராஜா கிட்ட போச்சு.
ராஜா ராஜா, நான் மாம்பழத்தை கேட்டதுக்கு அந்த கருப்பு அந்த புதுசா வந்திருக்க ரோசி கோழியும் என்னமோ மேஜிக் பண்ணி என்னுடைய காலை உடைச்சிட்டாங்க. நீங்க தான் அவங்களுக்கு கடுமையா ராஜா.
அப்படின்னு குரங்கு சொன்னதை கேட்டு சிங்கராஜா கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. யார் அந்த புது பறவைன்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு.
சரி குரங்கு, நான் என்னன்னு விசாரிச்சு தண்டனைய கொடுக்கறேன். நீ போய் ரெஸ்ட் எடு.
அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜா வேக வேகமா போனாங்க. அங்க கருப்பு ஆந்தையும் ரோசி கோழியும் சிங்கராஜா வருவத பார்த்தாங்க.
ஃப்ரெண்ட், சிங்கராஜா வராரு. நம்ம நினைச்ச மாதிரியே தனியா வராரு. ரோசி, உன்னுடைய மேஜிக்கை யூஸ் பண்ணி சிங்கராஜா காலை கட்டி போட்டுடு. அவர் எங்கேயும் நகரக்கூடாது, சரியா? நம்ம ராஜாவை கொலை பண்ணிடலாம். அப்புறம் நான் தான் ராஜா, நீ தான் மந்திரி, சரியா?
அப்படின்னு கருப்பு ஆந்தை சொன்னதை கேட்டு ரோசி கோழி மேஜிக் பண்ணி ராஜா காலை கட்டி போட்டுச்சு. ராஜாவும் கீழே விழுந்து.